அன்பு சொந்தங்களுக்கு காலை வணக்கம். வெளியே போனாலே செலவு தான். சரி, நேற்று காய்கறி வாங்க வெளியில் போயிருந்தேன். காய்கறி வாங்கி திரும்பி வரும்போது ஒரு லாரி நிறைய நுங்கு, பார்க்க தள தளன்னு அவ்வளோ அழகாக இருக்குது நுங்கு. தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கு பெருசாக ஆசை வராதுன்னு நினைக்கிற நேரத்தில் சாப்பிட்டுக்கலாம். கேரளா நாங்கள் எப்போமாவது எங்கள் கண்ணில் விழும் நுங்கு. சரி, விலை என்னன்னு கேட்கலான்னு நினச்சி போனேன். ஒரு காய் 50 ரூபா சொன்னான். ஒரு காய்னா 3 கன்று. ஏப்பா இந்த விலை சொல்கிறீங்கன்னு கேட்கும்போது, அம்மா எங்களுக்கு 45 ரூபா கிடைக்கிது, ஒரு காய் மேலே 5 ரூபா கூட்டி விற்க வேண்டாமா, நாங்கள் லாரியிலேருந்து அங்கேருந்து கொண்டு வரோம்னு சொல்லும்போது, சரி அவனு பிழைக்கணுமே, சரிப்பா இளம் காயாக பார்த்து வெட்டித்தா. வெட்டும்போது அது உள்ள தண்ணி இருக்கு இல்லையா, அது சிந்தாமல் எனக்கு தரணும்னு சொன்னேன். அதுக்கு என்னம்மா தரலான்னு சொன்னான். அழகாக என் கண் முன்னாலே அழகாக சீவுனான். அதே பார்க்க அழகாக இருக்குது. கையில் வாங்கி பார்க்கும்போதே பஞ்சு மாதிரி இருந்தது. அப்புறம் 3 கன்று போஞ்சோன்னே ஒரு நுங்கு வெட்டி 3 கண்ணையும் கையில் தந்தான். வீட்டில் வந்து இப்படி பிச்சு எடுக்கும்போது இந்த அளவுக்கு அழகாக வரவே இல்லை. அந்த சதை பத்தை எல்லாமே அதில் வருது. கிள்ளி கிள்ளி எடுத்தேன். ரொம்ப பலமாக கிள்ளியாச்சுன்னா அதுக்குள்ள ஜூஸ் எல்லாம் கீழே சிந்திருச்சு. சரி சரி ஒன்று சாப்பிட்லான்னு ஒன்று சாப்பிட்டேன். நேற்று நைட்டு ஒன்று சாப்பிட்டேன். சரி, நாளை காலையில் வெயிலில் வரும்போது சாப்பிட்லான்னு சொல்லி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இந்த பாத்திரத்தை இப்படியே தான் போட்டு வச்சுருந்தேன். இப்போ லேசாக வெயில் ஆரம்பிச்சிருச்சு. சரி, எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு எடுக்கும்போது அழகா அழகா அழகாக கை வைக்க முன்னாலேயே அப்படியே கலண்டு வருது இந்த தோல். ஏன்னா தோல் ரொம்ப கசப்பு. இது கிடைச்சாச்சுன்னா இதோட ஸ்வீட்டே தெரியாமல் போயிடும். உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமோன்னு தெரியல, எனக்கு தெரியாது. எனக்கு ரொம்ப அதிசயம், இவ்வளோ ஈஸியாக நமக்கு எடுக்க முடியுதேன்னு. இப்போ பார்த்தீங்களா, அழகாக கசப்பான அந்த தோல் ஈஸியாக சும்மா கை வைக்கும்போது கையில் கலண்டு வந்துடுது. அது உள்ள ஜூஸு சொட்டு கூட கீழே சிந்தி வீணாகாமல் அப்படியே கையில் கிடச்சிருக்கு. நேற்று கசப்போடு சாப்பிட்டேன், இன்னைக்கு கசப்பு இல்லாமல் சாப்பிட போகிறேன். இது ஏன் எடுக்கலைன்னா எங்கள் வீட்டில் வரும்போது அந்த டைமில் இந்த தோல் எடுத்துகிட்டு சாப்பிட கொடுக்கலான்னு வச்சுருக்கேன். இந்த விஷயம் உங்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியல.
எவ்வளோ ஈஸியாக நுங்கு மேலே உள்ள தோல் அப்படியே கலட்டி எடுக்க முடிஞ்சது. நேற்று இப்படி பிச்சு பிச்சு எடுக்கும்போது கொஞ்சம் எல்லாம் ஜூஸ் கையிலெல்லாம் வேஸ்ட் ஆகி போச்சு. இந்த டிப்ஸ் எனக்கு போதுமே, உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இதெல்லாம் யாரும் சொல்லித் தரக்கூடியதல்ல, அவங்கவுங்க அனுபவம் தாங்க பாடம். கெட்டுவாமல் இருக்கிறது வேணும். நேற்று ஃப்ரிட்ஜில் வச்சேன், இன்றைக்கி எடுக்கும்போது கெட்டும் போகலை, கசப்பில்லாத நுங்கு சாப்பிட முடிஞ்சதுங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் நினைப்பீங்க இவ்வளோ விலை கொடுத்து வாங்கணுமான்னு நீங்கள் நினைக்கிற, எனக்கு புரியுது. ஆசை யாரை விட்டதுங்க, கிடைக்காத பொருள். அதனால் விலை எவ்வளோன்னு கவனிக்காமலே வாங்கிட்டு நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருந்து சாப்பிடும்போது. நல்ல டேஸ்ட்டுங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப கொடுத்து வச்சுருக்காங்க. உடனே அன்னைக்கு அன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக அப்படியே வாங்கி சாப்பிடலாம். தங்கம் விலை தான் ஏறுன்னா எல்லா ஜாமானும் விலையும் ஏற்றி ஏற்றி விட்டுறாங்க. இப்படியே போனால் எப்படின்னு தெரியலை.